தனா நானா நானா நானா. ஏய் Alexa, ஒரு அனிருத் பாட்டு போடு, குத்து குத்தலாம்.
உன் மூஞ்சில தான் ரெண்டு குத்து குத்தணும் ஸ்டீஃபன். எத்தனை பாஸ்டர்ஸ் ஃபாஸ்டிங் போட்டு பாரத்தோட பாட்டு எழுதியிருக்கிறாங்க, அதெல்லாம் கேட்க முடியாது உனக்கு?
அப்பா ஏசப்பா, அப்பா இந்த போதையில வீட்டுக்கு வழியே தெரியலையே. இதுகிட்ட கேட்போம். ஏ Alexa, வீட்டுக்கு வழி சொல்லு.
என்ன பீட்டர், நியூ இயர்ல தானே குடிக்க மாட்டேன்னு ரெசல்யூஷன்லாம் எடுத்த?
ஆஷாக்கா, பைபிள்ல எப்தான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் எந்த சாப்டர்ல வராரு?
எப்தாவா? அப்படி ஒருத்தர் இருக்காரு பைபிள்ல.
ஐயோ, சரி நான் அலெக்சாட்டே கேக்குறேன்க்கா. Alexa, பைபிள்ல யெப்தா எந்த சாப்டர்ல வராரு?
இவ்வளவு கஷ்டப்பட்டு எப்தாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஜெனிஃபர் பண்ண போறீங்க?
Alexa, போன வாரம் பாஸ்டர் எடுத்த மெசேஜ் சொல்லு.
மனோ, சர்ச்சில் ஏன் மெசேஜ் கேட்காம நீ யார் யாருக்கும் மெசேஜ் பண்ணிருந்தது கூட மன்னிச்சிருவேன்பா. Alexa என்ன ஏன் அசிஸ்டண்டா அதுகிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிற?
Alexa, டயர்டா இருக்கு, ஜெபம் பண்ணு.
ஜெபத்துக்கான ஆசீர்வாதமும் அலெக்சாவுக்கு தான் போகும். பரவாயில்லையா பிரபா?